ஆண்டிப்பட்டியில் தாங்க ஒரு அருமையான இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். தேனி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தான். நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட. நிறையா பேர் தொழில்துறைக்கோ இல்லை விவசாயத்துக்கு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, பெரிய இடமா இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. நல்ல தாராளமான ஒரு இடம் தாங்க ஒன்று வந்திருக்கு. 80 ஏக்கரில் வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடமுங்க. ஒரு தொழில்துறைக்கு ஏற்ற இடமுங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட. இந்த இடத்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் தென்னந்தோப்பு தாங்க நிறையா வச்சுருக்காங்க. தென்னந்தோப்புக்கு ஒரு ஏற்ற இடமுங்க. நல்ல ஒரு அருமையான இடம். விலை குறைந்த விலையில் வந்திருக்குங்க. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு 9000 தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க, விலை குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்லாம் வாங்கி தராங்க. லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. நல்ல ஒரு அருமையான பாதுகாப்பான இடம் தாங்க. நம்ம பெரிய குளத்துலேருந்து பக்கத்துலேயே தாங்க. நம்ம வத்தலக்குண்டுலேருந்தும் போகலாமுங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.